Krishnagiri நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் வீரப்பன் மகளுமான வித்யாராணி கிருஷ்ணகிரி மாவட்ட தேர்தல் அலுவலர் சரயுவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திருலோக சந்தரிடம் கேட்கலாம். வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி துவங்கியது. வருகிற 27ஆம் தேதி வரை மனு தாக்கலுக்கான கால அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில் இன்று முக்கிய கட்சிகளினுடைய வேட்பாளர்கள் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்கள். குறிப்பாக திடீரென ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், அதிமுக தரப்பில் ஆகட்டும், பாஜக ஆகட்டும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் எந்த தகவலும் இல்லாமல் திடீரென காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் கோபிநாத் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அவர் வேட்புமனு தாக்கலின் போது கட்சியினுடைய பொறுப்பாளர்களோ அல்லது கூட்டணி கட்சியினரோட இல்லாமல் தனது குடும்பத்தினருடன் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து பாஜகவினுடைய வேட்பாளர் நரசிம்மன் என்று வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அவர் தனது கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் ஆதரவுடன் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அதிமுக தரப்பில் போட்டியிடக்கூடிய ஜெயபிரகாஷ் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அவரும் கூட்டணி கட்சி பொறுப்பாளருடன் இன்று வேட்புமனு தாக்கல் செய்து சென்றிருந்தார். இந்த நிலையில் இறுதியாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய வீரப்பனுடைய மகளான வித்யாராணி வீரப்பன் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இவர் வேட்புமனு தாக்கலின் பொழுது உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அந்த உறுதிமொழியின் போது கடவுள் மீதும் தனது தந்தையின் மீதும் உறுதி சூளுரை ஏற்பதாக கூறி ஒரு வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி திருலோகசந்தர்.